நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க. அந்த பெருமை ஒரு மனுஷன் அப்படியே தாழ்மை கொண்டு வந்துரும், தாழ்த்திரும் இருக்கு. வாசிங்க.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும்.
மனுஷனுடைய அகந்த, உன்ட பெருமை இருக்கா, நீ எந்தாவது ஒரு விதத்துல இல்ல யார் மூலமாவது அல்லது தேவன் தாமே உன்னை அப்படியே தாழ்த்திடுவார், உன்னை அப்படியே அடிச்சிருவார், உன்னை அப்படியே அவமானப்படுத்துவார், நீ ஒண்ணு இல்லாமலே போயிருவார். அந்த அகந்த பெருமை மனமேட்டிமை நான் உன்னை அப்படியே தாழ்த்திரும். இது எங்க போய் நிக்கும்னா ஆண்டவராலே அடிக்கப்படுகிற வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் அவங்க எப்படி நம்ம நினைப்பாங்க? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க. தனக்கு எல்லா அனுபவம் இருக்கிற மாதிரி நினைப்பாங்க.
நீ
வாசிங்க.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரி
ஏன் நீ நிர்பாக்கியம் உள்ளவன்? ஏன்னா நீ தேவனுடைய இரக்கத்துக்கு தூரமாய் போனா தண்டனை கேட்ட நிலைமையில இருக்கிறா, உனக்கு அழிவுதான் நிச்சயம். இப்படிப்பட்ட நிலைமையில இந்த பெருமை நிமித்தம் நீ வந்துட்டா அதை உணரல. ம்
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல்.
ம் ம் இதுதான் அநேகருடைய நிலைமை. தன் நிலைமை பரிதாபம், ஆனா அதை அறியல. நான் ஐஸ்வர்யவானுண்டும் திரவிய சம்மனனும் எனக்கு ஒரு குலேன். இதனால்தான் இவங்களை நீங்க திருத்தவே முடியாது. ஏன்னா அவனுக்குள்ள அவன் என்ன என்ன இருக்க, நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட். எது வரைக்கும்? அடிக்க மேல அடி கிடைக்கிற வரைக்கும். அதுலயும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா இருதயம் பழைய இருதயம் மாறாது. எது வரைக்கும்? சாகிற வரைக்கும் அப்படியே இருப்பாங்க. இனி வாசிங்க தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும்.
அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன்.
ம் ம்
என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது.
ம்
அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்திரித்து,
பாருங்க, எப்பந்தான் இரக்கம் கிடைக்குது தெரியுமா? புத்தி தெளிஞ்ச பிறகு. புத்தி தெளிஞ்ச பிறகு, தன்னை தாழ்த்தின பிறகு, நான் தப்புதான் என்கிறதை உணர்ந்த பிறகுதான் தேவன் அந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார். ரெண்டு நாளாகவும் ஏழாம் அதிகாரம் பதினான்கு வசனம் வாசிங்க. எந்த மனுஷனாவும் இருந்திருப்போம், ஆனா தாழ்த்தினா மட்டும்தான் உன் ஜெபம் கேட்கப்படும் இருக்கு. வாசிங்க.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி.
இங்கதான் என் முதல்ல நீங்க நான் இத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணேன்னு சொல்லி நிறுத்து பாக்குறீங்க, நான் உபவாசம் இருந்தேன்னு சொல்லி நிறுத்து பாக்குறீங்க, நான் மற்றவங்களை காட்டிலும் முழங்கால்னு ஜெபம் பண்ணேன்னு சொல்லி நிறுத்து பாக்குறீங்க, மற்றவங்க எல்லாம் தூங்குனாங்க நான் தூங்காம ஜெபம் பண்ணேன். ஆனா அந்த ஜெபத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, தங்களை தாழ்த்து. நீ உண்மையிலேயே தேவ சமூகத்துல நீ தாழ்த்துவியானா, நீ உண்மையிலேயே தேவ சமூகத்திலே நீ தாழ்த்துவியானா வீழ்ச்சி வராது. ஆனா உண்மையான ஒரு தாழ்மை இருக்க ஜெபத்துல இல்ல. தாழ் இப்படி சாம்பல் தூசி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு மனுஷன் ஒரு காரியம் சொன்னா டக்குன்னு நல்ல பொம்மை மாதிரி ஆயிடுவாங்க. அப்ப அது உண்மையான தாழ்மையா இல்ல? தாழ்த்தம். தங்களை தேவ சமூகத்துல ஒண்ணு இல்லைங்கிற ஒரு நிலைமை வரைக்கும் தாழ்த்தும். அப்படின்னா மட்டும்தான் வேதம் சொல்லுது, பரலோகத்தில் இருக்க தேவன் நான் உன் ஜெபத்தை கேட்பேன். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு என்று. ஜெபம் பண்றீங்க, சந்தோஷப்படுறீங்க, ஆராதனைக்கெல்லாம் ஒழுங்கா வாரீங்க, சந்தோஷப்படுறீங்க, உபவாசம் இருக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க. ஆனா என் ஜெபம் கேட்கல கேட்கப்படலைங்கிறதான உணர்வுக்குள்ள இன்னும் வரல. அதனாலேயே விடுதலை இல்லாதவர்களாகவே இருக்கு.